தமிழர் தலைநகரில் பௌத்த பிக்குவின் அடாவடி, இன்னலுறும் தமிழ் மக்கள். அதிகளவு ஆயுதங்களை பெற்றுக்கொண்ட மொட்டு கட்சி முக்கியஸ்தர்கள். மஹிந்த பயன்படுத்திய தோட்டத்திற்கான மின் இணைப்பு திடீரென அகற்றம். ஜனவரி முதல் மீண்டும் வாகன இறக்குமதி. திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மக்களை விவசாயம் செய்யவிடாமல் பௌத்த பிக்கு ஒருவர் அடாவடித்தனமாக செயற்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. திரியாய் விவசாய சம்மேளனத்திற்குட்பட்ட வழுத்தாமலை பகுதியில் உள்ள தனது காணியில் மானாவரி பெரும்போக நெற்செய்கைக்காக உழவு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அங்கு வருகை தந்த சப்தநாக விகாரியின் விகாராதிபதி தடுத்து நிறுத்தியதாக குச்சவெளி காவல் நிலையத்தில் புல்மோட்டையை சேர்ந்த புகாரி என்பவரால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. புல்மோட்டையை சேர்ந்த புகாரி என்பவர் வளத்தாமலை பகுதியிலுள்ள தனக்கும் தனது தாய்க்கும் சொந்தமான விவசாய காணியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்து மானாவரி நெற்செய்கை மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலத்திலிருந்து குறித்த பௌத்தபிக்கு விவசாயம் செய்ய விடாமல் தடுத்ததாகவும் இதற்கெதிராக நீதிமன்ற தடையுத்தரவு பெற்று விவசாயம் மேற்கொண்டு வருவதாகவும் மத்திய நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட காணிக்குள் கற்களை போட்டு விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து வருவதாகவும் புகாரி தெரிவித்துள்ளார். அத்துடன் வெள்ளத்தாமலை பகுதியில் இருக்கின்ற திரியாயை சேர்ந்த தமிழ் மக்களுடைய உறுதி மற்றும் அனுமதி பத்திர காணிகளை பௌத்தபிக்கு வலுக்கட்டாயமாக பிடித்து பதவி ஸ்ரீபுர பகுதியில் இருக்கின்ற சிங்களவர்களுக்கு குத்தகைக்கு வழங்கி வருவதாகவும் இதனால் தமிழ் மக்கள் விவசாயம் மேற்கொள்வதற்கு காணியில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதேவேளை யுத்தத்தால் இடம்பெயர்ந்து பின்னர் மீள குடியமர்ந்துள்ள தமிழ் மக்கள் தங்கள் காணியில் விவசாயம் மேற்கொள்ள வரும்போது பூஜா பூமி என கூறிவிடுகின்றார்கள் எனவும் முறைப்பாட்டாளர் புகாரி மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மொட்டு கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி பாதுகாப்பு அமைச்சிலிருந்து அதிகளவான ஆயுதங்களை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாம் புதல்வரான கடற்படை அதிகாரி யோஷித ராஜபக்ஷ மாத்திரம் கடந்த காலங்களில் ஏழு துப்பாக்கிகளை பெற்றுக் கொண்டுள்ளார். கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்களின் பிரகாரம் அவற்றில் ஐந்து துப்பாக்கிகள் தனிப்பட்ட பாவனைக்கு பயன்படுத்தப்படும் ஒன்பது மில்லிமீட்டர் ரக கைத்துப்பாக்கிகளாகும். அதேபோன்று முன்னாள் அமைச்சரான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவும் கைத்துப்பாக்கிகள் உள்ளடங்கலாக எட்டு ஆயுதங்களை பெற்றுக் கொண்டுள்ளார். அதே நேரம் அரசாங்கத்தில் எதுவித முக்கிய பதவியும் வகிக்காத நிலையில் ராஜபக்ஷ குடும்பத்தின் விசுவாசி என்ற ஒரே ஒரு தகுதியின் அடிப்படையில் அவன்கார்ட் நிறுவன உரிமையாளர் மேஜர் நிசங்க சேனாதிபதி ஒன்பது ஆயுதங்களை பெற்றுக் கொண்டுள்ளார். பாதுகாப்பு அமைச்சு ஊடகங்களுக்கு வெளியிட்ட பட்டியலில் இருந்து இந்த விவரங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பயன்படுத்திய வீரகட்டிய கால்டன் தோட்டத்திற்கான மின் இணைப்புகள் நேற்று பிற்பகல் மின்சார சபை ஊழியர்களினால் அகற்றப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ள சலுகை அடிப்படையில் வழங்கப்பட்டிருந்த வசதிகளை அகற்றும் அரசாங்கத்தின் கொள்கையின் கீழ் வீரகட்டிய கால்டன் தோட்டத்திற்கு மின்சாரம் வழங்கிய இரண்டு மின்கம்பிகள் அகற்றப்பட்டுள்ளன. இலங்கை மின்சார சபையின் வலஸ்முல்ல பிராந்திய அலுவலக அதிகாரி இதனை தெரிவித்துள்ளார். குறித்த தோட்டத்தில் மூன்று மின்கம்பிகள் பதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் இரண்டு அகற்றப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் நாட்டிற்கு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ளன. ஜனவரி மாதம் முதல் வாகனங்களை இறக்குமதி செய்யக்கூடிய சூழல் இருக்கும் என தாம் நம்புவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இறக்குமதிக்கான பணத்தை மத்திய வங்கி ஏற்கனவே ஒதுக்கியுள்ளதாகவும் அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். இதேவேளை அனைத்து வகையான வாகனங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாவது மாதத்தின் முதலாம் திகதியிலிருந்து இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் என்று கடந்த அரசாங்க காலத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன்படி கார்கள், வேன்கள், விளையாட்டு பயன்பாட்டு வாகனங்கள், பிக்கப்கள் போன்றவற்றை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இறக்குமதி தடை நீக்கப்பட்ட பின்னர் உரிமம் பெற்றவர்கள் தங்கள் உரிமத்தின்படி வாகனங்களை இறக்குமதி செய்யலாம் எனவும் முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படுவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகள் பல்வேறு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் பொதுத் தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளினால் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் சமகி ஜன பலவேகவிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் முறிவடைந்துள்ளன என்றார். மேலும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாச ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதனை ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய தலைவர் ஒருவர் குழப்புவதாக குற்றச்சாட்டுகள் வெளியிடப்பட்டிருந்தன. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ஒருவர் இந்த பேச்சுவார்த்தைகளில் இணைந்து கொண்டதன் பின்னரே இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்வதில் சிக்கல்கள் ஏற்பட்டதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தலைமையிலான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் உயர்மட்ட தலைவர் ஒருவர் பேச்சுவார்த்தைகளில் இணைந்து கொண்டதன் பின்னர் முரண்பாடு வெளியாகியதாகவும் கூறப்படுகிறது.